அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்கள் அன்பையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுதும் Chosen Generation Assembly யின் போதகர் ரெவரண்ட் டாக்டர் விக்டர் விமல் அவர்கள் கர்த்தருடைய செய்தியினை உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்வார்கள். நீங்கள் கேட்டு பயனடையுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நீங்கள் என்னை காணும்படிக்காக நான் உங்களோடு பேசுகிறதற்கு ஒரு வாய்ப்பை தந்த தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளினுடைய செய்திக்கு ஆதாரமாக ஒன்று தீமோத்தேயு ஐந்தாவது அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை மையமாக வைத்து உங்களோடு கூட பேச விருப்பப்படுகிறேன். முதலில் கொண்டிருந்த விசுவாசத்தை விடுகிறதினால் ஆக்கினைக்கு உட்படுவார்கள் என்கின்ற இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது, ஆதியிலே கொண்டிருந்த முதலில் கொண்டிருந்த விசுவாசத்தை விடுகிறதுனாலே ஆக்கினைக்கு உட்படுவார்கள். எனவே இந்த செய்திக்கு தலைப்பாக அவிசுவாசமாகும் விசுவாசம். விசுவாசமானது தேய்பிறையாய் குறைந்து அவிசுவாசியாய் மாறுகிற ஒரு சூழ்நிலை உருவாக்குகிறது இந்த நாட்களிலே. முதலில் கொண்டிருந்த விசுவாசத்தை விடுகிறதுனாலே ஆக்கினைக்கு உட்படுவார்கள் என்கின்றதை பவுலப்போஸ்தலன் தீமோத்தேயுக்கு சொல்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டு நான்கிலே, ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டுவிட்டாய் என்று உன் பேரிலே எனக்கு குறை உண்டு என்று சொல்லி, இந்த ஆதியிலே ஆரம்ப காலத்திலே வைக்கிற விசுவாசம், நம்பிக்கை, அது மீது இருக்கக்கூடிய உறுதி, இவைகளெல்லாம் காலப்போக்கிலே அப்படியே தேய்பிறையாய் மாறிக்கொண்டு இருக்கிற நிலைமை என் நாளிலே விசுவாசிகள் மத்தியிலே இருக்கிறது. ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து அந்த காரியம் நடைபெறவில்லை என்று சொன்னால் அந்த விசுவாசத்தை விட்டு விலகி போகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஒருவன் பின்மாற்றத்துக்குள்ளே போகிறதுனாலே தேவன் அவர்கள் மீது பிரியமாய் இருப்பதில்லை என்று அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்து முப்பத்தெட்டு சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளையே, லூக்கா பதினெட்டாவது அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அங்கு வேதம் சொல்லுகிறது, மனுஷகுமாரன் வரும் பொழுது விசுவாசத்தை காண்பாரோ என்று சொல்லி. இன்றைய நிலவரங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், கொடுக்கிற வரையிலே அப்பந்தின்று திருப்தி ஆகுகிறதுனாலே என்னை தேடுகிறார்கள், அற்புதங்களை கண்டதினாலே என்னிடத்தில் விசுவாசம் வைக்கிறார்கள் என்கின்ற நிலையாய் இப்பொழுது இருக்கிறது. அந்த விசுவாசம் நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து போகிறதற்கு காரணம் என்ன என்கின்றதை கர்த்தருடைய பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆதியில ரொம்ப வேகம் விசுவாசத்துல, விசுவாசத்துல பெற்றுக்கொள்வோம், விசுவாசத்துல இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படியான்னு சொல்லி பார்த்தா ஆதியில கொண்டு இருக்கிற அன்பு ரொம்ப பெருசா இருந்தது. நாளடைவில் அது போய் விடுகிறது. இதை எப்படி ஒப்பிட்டு சொல்லணும்னா, சிலருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கும் பொழுது அந்த திருமண ஜோர் ஆரம்ப காலத்துல இருக்கிற அன்பு பாசம் எது எடுத்தாலும் எங்க போகணும்னாலையும் ஆட்டோவும் டாக்ஸியும் கால் டாக்ஸி புக் பண்ணிட்டு ரொம்ப வேகமாக போவாங்க. நாளடைவில் பதினைஞ்சு தேதி பதினாறு தேதி ஆகுகிறது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக திண்டாட்டம் ஆகி அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் டாக்ஸியில் போயிடலாங்களே அப்படின்னு கால் கடுக்குது அப்படின்னு மனைவி சொன்னாங்கன்னா கூட வேலையை பாரு, இதுக்கு எவ்வளோ தூரம் எவ்வளோ காசு நான் செலவு பண்ணுறது அப்படி என்று பேசுகிறது போல நாளடைவில் கசப்புத்தன்மை உண்டாக்குகிறது. விசுவாச வாழ்வு கூட அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி கொண்டே இருக்கிறதுனால ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டு விட்டாய் என்று உன் பேரிலே எனக்கு ஒரு குறை உண்டு. முதலில் கொண்டிருந்த விசுவாசத்தை விடுகிறதுனாலே ஆக்கினைக்குள்ளாகுகிற ஒரு சூழ்நிலை உருவாகுகிறது. எனவே லூக்கா இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்னு முப்பத்தி ரெண்டாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது இந்த விசுவாச குலைச்சலை உண்டு பண்ணுகிறது யார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது முதல்ல சாத்தான் தான் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். அவன் எப்படி அட்டாக் பண்றான் என்கின்றதை முதல்ல நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அந்த விசுவாச சூழ்நிலையில வளரும் பொழுது எப்பொழுதுமே பிசாசானவன் செய்கிற ஒரு காரியம் என்ன என்று சொன்னா, விசுவாசிகளை தான் பின்தொடருவான், அவர்களை தான் பின்பற்றி வருகிறான். யாரை விழுங்கலாம் என்று கர்ஜிக்கிற சிங்கம் போல வந்து கொண்டிருக்கிறான். இங்கு இயேசு சொல்லுகிறார், சீமோனே சீமோனே, அதாவது லூக்கா இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு, இதோ கோதுமையை சுளக்கினால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான். நானோ உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடி உனக்காக வேண்டிக் கொண்டேன். நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரரை ஸ்திரப்படுத்து என்று சொன்னார். எனவே விசுவாசத்துல வேகம் காட்டுகிற, ஆதியில கொண்டிருந்த முதலில் கொண்டிருந்த விசுவாசம், பேதுருவனுடைய வேகம்லாம் ரொம்ப அதிகமாகவே இருந்தது. யார் மறுதளித்தாலும் நான் மறுதளிக்க மாட்டேன். கெத்செமனே தோட்டத்துல பிடிக்க வந்த பொழுது கூட பட்டயத்தை எடுத்து உருவி காதற வெட்டினவன் இந்த பேதுரு. ரொம்ப வேகம். ஆனாலும் அதுக்கு நாளடைவிலே எங்க குன்றி போகிறது என்றால் யார் உள்ளே நுழைகிறது என்று சொல்லி பார்க்கும் பொழுது சாத்தான். இது நிமித்தமாக அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மறுதலித்தான் என்கின்றது வேதம் தெளிவாக சொல்லுகிறது. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இதுக்கு காரணம் என்ன அப்படி என்கின்றத ஆராய்ந்து பார்க்கும் பொழுது பயம், சந்தேகம், இதை தான் விசுவாச குறைவை உண்டு பண்ணி கொண்டு இருக்கிறது. மார்க் நான்காவது அதிகாரம் நாற்பதாவது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? இந்த பயம் வந்த உடனே விசுவாசம் கொஞ்சம் கொஞ்சமா மங்க ஆரம்பிக்கிறது. சந்தேகம் என்கின்றது வருகிறது, பயம் என்கின்றது வருகிறது. இந்த சந்தேகமும் பயமும் தான் விசுவாசத்தை விட்டு விலகி போகும்படிக்காக செய்கிறது. இன்னும் நாளடைவிலே இந்த காரியங்கள் எப்படி குறைகிறது என்கின்றதை குறித்து பார்க்கும் பொழுது ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் இருபதாவது வசனம் இருபத்தி ஓராவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஓ தீமோத்தேயுவே, உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டதை நீ காத்து கொண்டு சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கும் ஞானம் என்று பொய்யாய் பெயர் பெற்றிருக்கிற கொள்கையின் விபரீதங்களுக்கு விலகு. சிலர் அதை பாராட்டி விசுவாசத்தை விட்டு வழுவி போனார்கள். எனவே எனக்கு அருமை என கர்த்தருடைய பிள்ளையே, வழுவி போகிற விலகி போகிற ஒரு காரியம் என்னவென்றால் ஞானம் என்று பெயர் பெற்று இருக்கிறது. இன்றைக்கு உபதேசங்களும் நடத்தப்படுகின்ற காரியங்கள் எல்லாம் அறிவுபூர்வமானது, ஆக்கல் பூர்வமானது என்று சொல்லுகிற புதுவிதமான விந்தையான போதனைகள், உபதேசங்கள், இவைகள் எல்லாம் உள்ளே நுழைந்து விசுவாசத்தை விட்டு விலகி போகிற ஒரு காரியமாக இருக்கிறது. எனவே இந்த விஞ்ஞான உலகத்திலே புதுமையை புகுத்த வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு இந்த புதுமையை நடைமுறைப்படுத்தி அந்த விசுவாசத்தையே இல்லாம சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தான் இன்றைக்கு விசுவாசிகளுக்கு தேவைப்படுகிறது. அப்படி போகும் பொழுது அந்த விசுவாசம் என்கின்றது ஸ்டாண்ட் பண்ணுகிற ஒரு அனுபவம், தேவனை சார்ந்து இருக்கக்கூடிய அனுபவம், இதெல்லாம் வந்து விசுவாச வாழ்வுல ஒரு பெரிய காரியம், மிக முக்கியமான ஒரு காரியம். சில சந்தேகங்களை நான் ஆரம்ப காலத்திலே ஏசிய சர்ச் தலைமை போதகர் கர்த்தருக்குள் நித்திரையடைந்த பாஸ்டர் சுந்தரம் அவர்களிடத்துல நான் நேரடியாக போய் பேசும் பொழுது அவர் சொல்லுவார், மகனே, நான் சொல்லி கொடுத்தா தப்பா இருக்கும், நீ விசுவாசத்துல வளரு, போய் முழங்கால் படி போட்டு ஆண்டவருடைய சமூகத்துல காத்திரு என்று சொல்வார். அந்த போதனைகள் எல்லாம் மாறிவிட்டது. விசுவாசம் இப்பொழுது குறைந்து காணப்படுகிறது.
இந்த குறைகிறதற்கான காரியம் சீர்கேடான வீண் பேச்சுகள், ஞானம் என்று பொய்யாய் பெயர் பெற்றிருக்கக்கூடிய கொள்கைகள், இவைகள் எல்லாம் உள்ள வந்து நுழைந்து மக்களை விசுவாச வாழ்விலிருந்து விலக்கி, நான் என்னுடைய ஜப குறிப்பை அவர்கிட்ட கொடுத்தேன், இந்த ஊழியக்காரர்கிட்ட கொடுத்துட்டேன், அந்த பெரிய ஊழியக்காரருக்கு கொடுத்துட்டேன், அங்கேயே அமெரிக்காவுக்கு அனுப்பிட்டேன், இமெயில் அனுப்பிட்டேன், இப்படின்னு இங்கேயே உக்காந்துட்டு இருக்கிற ஜனங்க நிறைய பேர் இருக்காங்க. யாரையும் குறையாக சொல்ல வர விருப்பப்படவில்லை. நீ விசுவாசத்துல நிலை கொள்ள வேண்டும் என்கின்றது தான் என்னுடைய போதனை. உன்னை தான் ரட்சித்திருக்கிறார், உன்னை தான் பார்த்து உன்னை பாவத்திலிருந்து விடுவித்து ஆதியிலே நீ கொண்டிருந்த அன்பு என்ன ஆனது, ஆதியிலே கொண்டு முதலில் கொண்டிருந்த விசுவாசம் என்ன ஆனது என்று சொல்லி தேவன் என்னிடத்தில் கேட்கிறார். அதைத்தான் மக்களுக்கு போதி என்று சொன்னது நிமித்தமாக வருகிறேன். இங்கு ஒன்று தீமோத்தேயு நான்காவது அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, பிற்காலங்களில் மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தில். இப்பொழுது பொய் லகுவாய் மாறிவிட்டது. அடிக்கடி சொல்லுவோம், யாரும் யாருடைய தலையை வாங்க மாட்டாங்க. உண்மை பேசலாம், பொய் பேச வேண்டிய அவசியம். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் என்ற நாட்களிலே சபை மக்கள் மத்தியிலே, உங்க சபையெல்லாம் எந்த சபையும் சொல்லலை, என் சபையே சொல்றேன். ஏன் லேட்டுன்னா லேட்டு, இதுக்கு ஒரு ரீசன் கொடுக்குறாங்க, சொந்தக்காரர் வந்துட்டாங்க, அவங்க வந்துட்டாங்க. இப்படி நேரத்தையும் பாடுகின்ற பாடல்களை வாய் திறந்து பாடாதபடிக்கு கால் மேல காலை போட்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிற விசுவாசிகளை குறித்து பேசுகிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே என்ன சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகுகிறார்கள். ஒரு பெரியவர் என்னிடத்துல கேட்கிறார், என்ன பாஸ்டர், ஏதோ வாரம் முழுக்க வேதனையிலும் கஷ்டங்களும் பட்டு அப்படியே வந்து இங்க வந்தா எளிமையான முறையில நீங்கள் பிரசங்கம் பண்ணாம சுத்திகரிப்பும் பரிசுத்தத்தும் நீதி நியாயம் சத்தியம்னு கடினமா பேசுறீங்க, கொஞ்சம் சந்தோஷமா பேசுங்களேன், சீரியஸா என் முகத்தை வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாருன்னா, பிரசங்கமும் உபதேசமும் வந்து ம தனிப்பட்ட முறையில ஒருவருக்காக அல்ல, இது தேவன் பேசுகிற பேச்சு. தேவ சமூகத்துல காத்திருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரருக்கும் தெரியும் இதனுடைய கஷ்டம் என்ன என்று சொல்லி. மற்றவர்களுக்காக பேசுகிறதோ மற்றவர்களை திருப்திப்படுத்துகிறதற்காக அல்ல. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இந்த உபதேசம் என்கின்ற போர்வையில இயேசுவின் நாமத்தினால ஞான ஸ்நானம் கொடுக்கணும். நீங்க என்ன பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினால கொடுக்கிறீர்கள்? யெகோவா ஆகிய தேவன் நான் தேவன் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் தான். இப்படி ஒவ்வொன்றுத்தையும் தனித்தனியா சொல்லி பல விதமான உபதேசங்கள் உள்ளே இன்றைக்கு நுழைந்து மக்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய கொஞ்ச நெஞ்சம் இருக்கக்கூடிய விசுவாசம் கூட குறைந்து போய் கொண்டிருக்கிறது. அவர்கள் விசுவாசத்திலே நிற்க முடியாமல் போய் கொண்டிருக்கிறது. எதையோ நம்பி யாரையோ நம்பி மற்றவர்கள் ஜெபிப்பார்கள் என்று சொல்லிவிட்டு இவர்கள் அமர்ந்து கொண்டு இருக்கிறது எந்த விதத்திலும் நியாயமில்லை. தனிப்பட்ட முறையிலே உங்களைத்தான் கணக்கு கேட்பார். நாம் தான் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு போக வேண்டும். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையை ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளால் தங்களை உருவ கூத்தி கொள்கிறார்கள். ஆனால் ஆறாம் வசனம் என்ன சொல்லுகிறது? போதும் என்கின்ற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். பணம் தேவை, ஆனா பண ஆசை இருக்கக்கூடாது. அது உன்னை பரலோகத்துக்கு கொண்டு போக முடியாது. ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாது. பணம் தேவை, அது தேவன் அனுமதிக்கக்கூடிய அளவுக்கு போதும் என்கின்ற மனதோடு கூட இருங்க. அது ஒரு பெரிய ஐஸ்வர்யம். ஒரு பெரிய ஐஸ்வர்யம் என்ன தெரியுங்களா? தேவனிடத்தில் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய தொடர்பு, அன்பு, பாசம், விசுவாசத்தின் கிரியைகள், இவைகள் தான் அவனுக்கு கிடைக்கப்பட்டு இருக்கக்கூடிய வரங்கள் என்று சொல்லுகிறோமே, அந்த வரங்கள் அது பல கோடி ரூபாய் கொடுத்தாலும் கூட அந்த வரங்களை பெற முடியாது. ஆனால் இதுல ஐஸ்வர்யவான்களாய் இருப்பீர்களானால் இந்த பணத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள், விசுவாசத்துல நிலை கொள்ளுங்கள், இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். எனவே இந்த பண ஆசை அந்த நாளில் கேயாசி பொய் சொல்லுகிறோம். பணம்னு வர ஆரம்பிச்ச உடனே பொய் என்கின்றது ஆட்டோமேட்டிக்கா உள்ளே நுழையக்கூடியதாக இருக்கிறது. இங்கே நம்ம பார்க்கிறோம் ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, இங்கே எலிசா வேண்டாம் என்று சொல்லி நாகமோனை அனுப்பிவிட்டான். என்ன வேண்டாம், நீ கொண்டு வந்த கிஃப்ட் எல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு போயிட்டான். ஆனா அவனை அனுப்பிவிட்ட பிறகு இவன் ஓடுறான் கேயாசி. இப்பொழுதுதான் எப்ராஹிம் மலை தேசத்திலிருந்து ரெண்டு புத்திரர்கள், தீர்க்கதரிசிகளின் புத்திரர்கள் வந்தார்கள். அவர்களுக்கு ஒரு தாலந்து வெள்ளியும் ரெண்டு மாற்று வஸ்திரம் தர வேண்டும், அதுக்காக ஓடி வந்தேன்னு. ஏன்பா நீ தயவு செய்து ரெண்டு தாளந்தையே வாங்கிக்கோ, ஏன் ஒரு தாளந்துன்னு கேட்கிற? இரண்டு தாளந்து வெள்ளியையும் இரண்டு பைகளில் இரண்டு மாற்று வஸ்திரங்களோடு கூட கட்டி அவனுக்கு அனுப்புறான். இப்ப கேட்கிறாரு எலிசா, அப்பா என் மனசு உன்னோட வரலையே அதை போய் வாங்கும் போது. இங்க கேட்கிறார் என்ன எங்க இருந்த அப்படின்னு கேட்கும் போது அவன் சொல்றான், நான் போகலையே, இங்கே தானே இருந்தேன். ம் அவனை கேட்டதற்கு அவன் உமது அடியான் எங்கும் போகவில்லை. இருபத்தஞ்சாவது வசனம். ஏன் இந்த பொய் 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 பொய்? ஆசை என்று வரும் பொழுது சில வேளைகளிலே பொய் உள்ளே நுழைகிறது. அடிக்கடி சபையிலே நான் சொல்லுகிற காரியம், பொய் பேச வேண்டாம்.
பொய்க்கு பிதாவாகிய பிசாசானவன் பக்கத்துல வந்து நின்னுட்டான்னு அர்த்தம் பொய் பேசும்பொழுது. எனவே அவனுக்கு நீங்கள் துணை போகிறீர்களா, தேவனை விசுவாசிக்கிறீர்களா? இந்த கேள்வியை சபைக்குள்ளே அடிக்கடி கேட்கிறது உண்டு. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைய, இங்கு வேதம் சொல்லுகிற இன்னும் ஒரு காரியத்தை பார்க்கும் பொழுது ரெண்டு தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, அவர்கள் சத்தியத்தை விட்டு விலகி உயிர்த்தெழுதல் நடந்தாயிற்று என்று சொல்லி சிலருடைய விசுவாசத்தை கவிழ்த்து போடுகிறார்கள். எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆண்டவருடைய ரகசியவர்கள்லாம் முடிஞ்சு போச்சு. ரகசியவர்கள்னு ஒன்றும் இல்லை. இப்போ இருக்கிறது ஆயிரம் வருட அரசாட்சி. என்னென்னவோ சத்தியத்தை புரட்டி கொண்டு பேசுகிற மக்கள் மலிந்து காணப்படுகிறார்கள். காரணம், வேதத்தினுடைய கருத்துக்களை ஆராய்ந்து அறியாமல் பேசப்படுகின்ற ஒரு நவீன ஊழியங்கள் இப்பொழுது மக்களிடையே மலிந்து காணப்படுகிறது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், விசுவாசத்தை விட்டு விலகாதபடிக்கு. இவைகள் எல்லாம் தான் விசுவாசத்தை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாய் மாறி அவிசுவாச தன்மையை உருவாக்கக்கூடிய ஒன்றாய் இருக்கிறது. இதையே மார்க் பதினாறாவது அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, அதன் பின்பு பதினொருவரும் போஜனம் பந்தி இருக்கையில் அவர்களுக்கு அவர் தரிசனமாகி உயிர்த்தெழுந்திருந்த தம்மை கண்டவர்களை அவர்கள் நம்பாம போனது நிமித்தம் அவர்களுடைய அவிசுவாசத்தை குறித்து இருதய கடினத்தை குறித்து அவர்களை கடிந்து கொண்டார். இங்கே அவர் உயிரோடு எழும்பினார் என்கின்றதை போய் சொன்னாலையும் நம்பவில்லை. எம்மாவூர் சீஷர்கள் சொல்லியும் நம்பவில்லை. பிறகு அவர் தரிசனமாகி உயிர்த்தெழுந்திருந்த தம்மை கண்டவர்களை அவர்கள் நம்பாமற் போனதுனால், போய் அவரை பார்த்து சொன்னவங்களும் நம்பாமற் போனது நிமித்தம் அவிசுவாசத்தை குறித்து இருதய கடினத்தை குறித்து அவர்களை கடிந்து கொண்டார் என்று. நம்பிக்கை இல்லாமல் போகிறது, இதயம் கடினமாகுகிறது. Is it possible அப்படின்ற பெரிய ஆராய்ச்சியின் பலன் இது நடக்காத, இது இயற்கைக்கு அப்பாற்பட்டது. இயற்கைக்கு அப்பாற்பட்டதை தேவன் செயல்படுத்தக்கூடியவராயிருக்கார். இயற்கையை சார்ந்து செயல்படுத்தக்கூடிய தேவன். இவைகளை நன்றாய் பகுத்து ஆராய்ந்து உணர வேண்டும். விசுவாசம் என்கின்றது, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதி, காணப்படாதவைகளின் நிச்சயம். நாலு பகுதியாய் பிரியுங்கள். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அதோடு மாத்திரமல்லாதபடிக்கு மக்களிடையே விசுவாசத்தை விட்டு விலகி போகிறதுக்கு காரணம் இந்த பிரசங்கத்தை கை கொள்ளுகிறது இல்லை. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் இரண்டாம் வசனம், நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனால் நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள், மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதாவாயிருக்கும். ஏன் பிரசங்கிக்கப்படுகிறது?
ரட்சிப்பின் அனுபவத்தை மாத்திரமா? அல்ல அல்ல, அந்த விசுவாசத்தை காணப்படாதவரை குறித்து, வரப்போகிற மேசியாவை குறித்து, நம்முடைய வாழ்க்கை தரத்தை பற்றி அவர்களுக்கு விசுவாச விதையை விதைத்து அவர்களை உறுதிப்படுத்துகிறதற்காக தான் இவைகளெல்லாம் பிரசங்கிக்கப்படுகிறது. அதனால தான் பவுலப்போஸ்தலன் சொல்லும் போது பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்தில் அவன் சொல்லுகிற காரியம் நான்காவது அதிகாரம் ஒன்பதாம் வசனம், நீங்கள் என்னிடத்தில் கற்றும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகள் எவைகளையோ அவைகளையே செய்யுங்கள், அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். பிரசங்கத்தை கேட்டுட்டு இந்த காதுல வாங்கி அந்த காதுல விடுறதல்ல, விசுவாச விதைகளை உள்ளே விதைக்கணும். இதயத்துக்குள்ளே, அந்த நிலத்துக்குள்ளே விதைத்து கொள்ள வேண்டும். விசுவாசம் இன்றைக்கு மனுஷகுமாரன் வரும்பொழுது விசுவாசத்தை காண்பாரோ என்கின்ற இந்த கேள்விக்கு நாம் என்ன பதில் சொல்ல முடியும்? இங்கு வேதம் சொல்லுகிறது, ஒன்று தீமோத்தேயு முதலாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, இந்த நல் மனசாட்சியை சிலர் தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள். கவிழ்த்து போடுகிறார்கள், வழுவி போகிறார்கள், ஆண்டவரை விட்டு விலகி போகிறார்கள். இங்கு இந்த நல் மனசாட்சியை சில தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பல், கப்பலுக்கு ஏன் அங்கு ஒப்பிடப்படுகின்றது என்று சொன்னால், அது சமுத்திரத்திலே கடந்து போகும்போது திசை தெரியாதபடிக்கு அது எங்கே போகிறது என்று தெரியாது. ஆனாலும் ஆதியிலே எப்படி போனார்கள் என்கின்றதை நினைத்து பார்க்கும் பொழுது அந்த சம்பவத்தை பற்றி கப்பலுக்கு சம்பந்தப்படுத்தும் போது விசுவாசமாகிய கப்பல், இந்த கப்பலுக்கு மாலுமியாக நம்முடைய இயேசு கிறிஸ்து இருக்க வேண்டும். இது மிக முக்கியமானது. அவரை உள்ளே வைத்திருக்க வேண்டும். அவர் உள்ளே இருப்பாரானால் உங்களை சரியான திசையில வழி இதுவே, இதுல நடவுங்கள் என்று போதிக்கிற நம்முடைய ஆண்டவர் நிச்சயமாக தேவன் நடத்துவார். இது அல்லாதபடிக்கு இந்த விசுவாசத்துல இன்னொரு ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. யாக்கோபு இரண்டாவது அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்களானால், என் சகோதரரே, மகிமை உள்ள நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் உள்ள விசுவாசத்தை பட்சபாதத்தோடு பற்றி கொள்ளாதீர்கள். அப்ப இந்த விசுவாசத்தை பட்சபாதத்தோடு கூட பற்றி கொள்ளுகிறது எப்படி இருக்கிறது என்று சொன்னா, தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை. ஆனால் நாம பற்றி கொள்ளுகிறது எப்படி என்று சொன்னா, ஒருவரிடத்தில் ஒரு விதமாக, இன்னொருவரிடத்தில் இன்னொரு ஒரு விதமாக, இப்படி விசுவாசத்துல கூட ஏற்ற தாழ்வுகள், ஒருவர் ஒருவர் அன்பு செலுத்துகிற விஷயங்களிலும் விசுவாசத்துல நடத்துகிற விதமும் அதுல கூட பட்சபாதம் இருக்கிறது. ஒரு தெளிவான நடத்துதல் இன்றைய நாட்களில் இல்லை.
என்னை பொறுத்தவரையில எதிர்நீச்சல் அடித்து விசுவாசத்துக்குள்ள பலப்பட்டு கொண்டு தான் வருகிறேன். கிருபை வரங்கள் இல்லாதவர்கள் கிருபை வரங்கள் உள்ளவர்களை பேசுகிற பேச்சுகள் இந்த நாட்களில் வித்தியாசமாய் இருக்கிறது. எனவே இங்கு இன்னொரு ஒரு கருத்தை நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒன்னு தீமோத்தேயு ஐந்தாவது அதிகாரம் எட்டாம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், ஒருவன் தன் சொந்த ஜனங்களையும் விசேஷமாக தன் வீட்டாரையும் விசாரியாமற் போனால் அவன் விசுவாசத்தை மறுதளித்தவனும் அவிசுவாசியிலும் கெட்டவனாய் இருப்பான். ரொம்ப அருமையான டைட்டில், அருமையான பேர் வாங்குறோம். சொந்த குடும்பத்தை, சொந்த ஜனங்களை இங்கு தன் வீட்டார் என்று சொல்லுகிறது சபையை குறித்து. இதுல விசாரியாமல் போனா எப்படி இருக்கிறதா? அவன் விசுவாசத்தை மறுதளித்தவனா அவிசுவாசியிலும் கெட்டவனா இருப்பானோ. பாருங்க, worser than normal person, அவங்களோட. ஆனா விசுவாசத்தை பற்றி பேசுவாங்க. இதை பார்க்கும்போது வேதனைக்குரிய ஒரு காரியமாக இருக்கிறது. எனவே தான் அந்த எபிரேயருக்கு எழுதின நிருபம் மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது ஒரு தெளிவை நாம் அடைய வேண்டும். அவன் கேட்டுக்கொண்ட இந்த காரியத்தை கவனித்து பாருங்கள். சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு எதுவான அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்கும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்க. வேதம் சொல்லுகிறது, அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம். ஆஹ் அதெல்லாம் நம்பிக்கை இல்லைங்க, அதெல்லாம் விசுவாசத்துல வராதுங்க, நம்ம உழைக்கணுங்க. ஒருத்தர் பேசிட்டு நம்ம முன்னோடியா உழைக்கணுங்க, நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம உழைக்கணுங்க. தேவ சித்தம், ஆ தேவ சித்தம் உழைச்சாதாங்க விசுவாசி. விசுவாசிகளுடைய பேச்சு இப்பொழுது அடி ஓதப்பட்டு கடைசியில முதல்ல தேவனுடைய வழி, அதுக்கு பிற்பாடு பிரயாசம், தேவனுடைய சித்தம் என்று சொல்லுகிறார்கள். ரொம்ப வித்தியாசமா இருந்தது. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, யாக்கோபு ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் என்ன சொல்லுகிறது என்று சொல்லி பார்க்கும் பொழுது, ஆவி இல்லாத சரீரம் செத்ததா இருக்கிறது போல கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்ததா இருக்கிறது. எனவே இந்த விசுவாசம் எவ்வளவு முக்கியமானது என்கின்றதையும், அதை தக்க வைத்துக் கொள்கிறதற்கான கிரியைகள், செயல்பாடுகள், அன்பு, இவைகளெல்லாம் எவ்வளவு முக்கியம் என்கின்றதை கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை போன்று எபிரேயர் மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் சொல்லுகிறது, ஆதலால் அவிசுவாசத்தினாலே அவர்கள் அதில் பிரவேசிக்க கூடாமல் போனார்கள் என்று பார்க்கிறோம் என்று. பரலோக ராஜ்யம் ஒரு குறிக்கோளாக இருக்க வேண்டும் விசுவாச மக்களுக்கு. எனவே இந்த அவிசுவாசத்தின் நிமித்தம், இதய கடினத்தின் நிமித்தமாக அந்த விசுவாசத்தை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகும் போது, இத்தனை வருஷம் வந்தேன், ரெண்டு வருஷம் வந்தேன், டிவி மெசேஜ் பார்த்து ஒருத்தர் ஃபோன் பண்ணுறேன், ஐயா இதெல்லாம் பொய் ஐயா, எவ்வளோ காலம் ரெண்டு வருஷமாக போனேன் அந்த சபைக்கு, ஒரு பிரயோஜனமும் இல்லை, என் வியாதி நீங்களே, நான் வசதியாக வளரல, அந்த கஷ்டம் அப்படியே தான் இருக்குது. இது என்ன ஒரு ரெண்டு மூணு முறை சுற்றி வந்து பலனை எதிர்பார்க்கறதா? விசுவாசம் தேவன் மீது முழுக்க முழுக்க வையுங்கள். ஏனென்றால் உங்களுக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலே உன்னதங்களிலே ஆசீர்வதித்து இருக்கிறார். ஒரு மனிதனுடைய படைப்பை எடுக்கும்போது அவனுக்குரிய எல்லா காரியமும் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. உன் காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறது. உனக்குரிய ஆசீர்வாதம் அவருடைய கரத்தில் இருக்கிறது. அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கட்டாயம் வேண்டும். நாமெல்லாம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகிறார் என்ற எதிர்பார்த்தலோடு இருக்கிற விசுவாசிகள். எனவே பரலோக ராஜ்யத்துக்கு பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்லும்போது இந்த அவிசுவாசம் வந்து தடை பண்ணி போடாதபடிக்கு நாளுக்கு நாள் உங்களுடைய விசுவாசம் வளர வேண்டும். அதுதான் சீஷர்கள் கேட்டாங்க, எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண வேண்டும் என்று சொல்லி. அவங்க கிராஜுவலாக வளர்ந்துக்கினே தான் இருக்க வேண்டும். எனவே கர்த்தருடைய பிள்ளையை உன் விசுவாசத்தை பார்த்து, உன்னுடைய செய்கையை பார்த்து, உன் கிரியைகளை பார்த்து விசுவாசத்துக்கு ஏற்ற பலனை நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். விசுவாசம் உள்ளவன் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிப்பதற்கு ஏதுவாக இருக்கிறது. அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தம், இதய கடினத்தின் நிமித்தம் பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கப்பட முடியாத நிலைமை ஏற்பட்டு விடக்கூடாது என்கின்ற ஆதங்கத்திலும் கர்த்தர் என்னோடு என் சபை மக்கள் மத்தியிலே பேசும்படியாய் சொன்னதனால இதை நான் பேசுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசுவாசத்தில் பலப்படுவீர்களாக. நாம ஜெபம் பண்ணோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நன்றியோடு சோதரிக்கிறேன், துதிக்கிறேன் ஆண்டவரே. தேவரீர், அவிசுவாசம் கடினமான இதயம் ஒவ்வொருவருக்குள்ளும் இராதபடிக்கு, அந்த வஞ்சனையிலே அகப்பட்டு போகாதபடிக்கு, சாத்தான் யாரை வஞ்சிக்கிறான் என்று சொன்னான், யார் விசுவாசி என்று சொல்லி விசுவாசம் என்று பேசுகிறார்கள் அவர்களுக்கு பின்னாக வந்து அவன் வீழ்த்த நினைக்கிறான். காரணம், அவனுக்கு தெரியும் அவனை பின்பற்றுகிறவர்களை அவன் பின்பற்றுகிறதே இல்லை. இயேசுவை பின்பற்றுகிறவர்களை அல்லது அவனை பின்பற்றாதவர்களை இவன் வீழ்த்தும்படிக்காக நினைத்து விசுவாச குலைச்சலை உண்டு பண்ணுகிற எல்லா தீய சக்திகளின் கிரியைகள் இந்த கடைசி காலத்துல அவன் உலாவி அநேக மக்களை வஞ்சித்து கொண்டிருக்கிறானே, அந்த செயல்பாடுகள் எல்லாம் நீங்கத்தக்கதாக அவனுடைய தெய்வீக வல்லமை ஒவ்வொருவரையும் தாங்கட்டும் ஆண்டவரே. முதலில் கொண்டிருந்த விசுவாசத்தை விடுகிறதுனாலே என்கின்ற அந்த வார்த்தையும், ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டுவிட்டான் என்று சொல்லுகிற அந்த குறைபாடும் இனி என் தேவனிடத்தில் நாங்கள் வைக்காதபடிக்கு அவர் எங்களை குறித்து சந்தோஷப்பட கர்த்தர் கிருபை பாராட்டும். ஏதோ மனுஷகுமாரன் வரும்பொழுது விசுவாசத்தை காண்பாரோ என்கின்ற அந்த கேள்விக்குறி எழும்பாதபடிக்கு எங்களை கர்த்தாவே விசுவாசத்தில் நிலை கொள்ளும்படிக்காக அந்த விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுகிற விதத்துல கர்த்தர் அவ்வப்பொழுது ஒவ்வொரு விசுவாசியினுடைய வாஞ்சைகள், தேவைகள், எதிர்பார்க்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் நீ செயல்படுத்தி ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மேன்மைப்படுத்திக் கொள்ள வேணுமா ஜெபிக்கிற கர்த்தாவே. தேவைகளெல்லாம் சந்தியும், விடுதலையை கட்டளிடும், ஆரோக்கியமான உபதேசத்தில் நிலைத்திருந்து அவர்கள் அதில் பெருகும்படிக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேவரீர் உம்முடைய கிருபையை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டும். விசுவாசத்தில் நிலை கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டும்படிக்காக ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆமென். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.
அன்பானவர்களே, இப்பொழுதும் நீங்கள் கேட்ட இந்த செய்தி உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வுக்கு மிகவும் பிரயோஜனமாய் இருந்திருக்கும் என்று சொல்லி நாங்கள் கர்த்தருக்குள் நம்புகிறோம். நீங்களும் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளலாம். எங்களுடைய விலாசம் Reverend Doctor Victor Vimal, Chosen Generation Assembly, number ninety seven Church Street, Govindaraj Nagar, Bagayam, Vellore six three two zero zero two, Tamil Nadu, South India. எங்களுடைய தொலைபேசி எண்கள் zero four one six double two six triple one nine. எங்களுடைய mobile number nine double four double three four six double one nine. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.